Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு பாட்டியும் அண்ணாமலையும் பேசி முடிவு பண்ணிட்டாங்க, மாடியில் ரூம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் இப்போ கூப்பிட்டு மனோஜ், ரவி, ஸ்ருதி எல்லாரையும் மூணு ஜோடியும் நிற்க வச்சு பேசுகிறாங்க. இது மாதிரி மாடியில் ஒரு ரூம் கட்டலான்னு ஐடியா பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. அப்படி இப்படின்னு பேசி கடைசியாக வேணான்னு முடிவு பண்ணிட்டாங்க. முத்துவும் மீனாவும் என்ன சொல்லிட்டாங்க, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் மாடியிலே படுத்து தூங்குறோம் அப்படின்னு. எதனால் வேணான்னு முடிவு எடுத்தாங்க அப்படின்னாக்கா, இவர் வந்து மனோஜ் பயப்படுறாரு. இப்போ ரூம் கட்டுறாருந்தா ஏது பணம் அப்படின்னு மனோஜ் கேட்குறாரு. உடனே வந்துட்டு முத்து சொல்கிறாரு, உங்ககிட்டலாம் கேட்க மாட்டாங்க கவலைப்படாத அப்படிங்கிறாரு. உடனே வந்து அண்ணாமலை சொல்கிறாரு, உங்ககிட்டலாம் நான் யார்கிட்டையும் கேட்கல, என்னுடைய பென்ஷன் பணத்தில் நான் லோன் போட்டுக்கிறேன், அந்த லோன் போட்டு நான் வந்துட்டு கட்டிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே முத்து சொல்லிட்டாரு, அதெல்லாம் வேணாப்பா, பென்ஷன் பணம் மட்டும்தான் உனக்குன்னு வர வருமானம், அந்த வருமானத்தையும் நீ எங்கள்கிட்ட கொடுத்துட்டு நீ நாளைக்கு வந்து யாருக்கிட்டையும் கையேந்தி நிற்கக்கூடாது, அதெல்லாம் வேணாம், கையில் காசு இருக்கும்போது ரூம் கட்டிக்கலாம், இப்போ ஒன்றும் அவசரம் கிடையாது, நாங்கள் நிம்மதியாக தான் இருக்கோம், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு முத்து சொல்லிட்டார். அதே மாதிரியே மீனாவும் சொல்கிறாங்க, வேணாம் மாமா, நீங்கள் யாருக்கிட்டையும் கை காசு வேணும்னு எதிர்பார்த்து நிற்கக்கூடாது, உங்கள் கையில் வருமானம் வரணும், அப்போ தான் உங்களுக்கு மனசு சந்தோஷமாக இருக்கும், நீங்கள் எங்களுக்கு இப்போதைக்கு ரூம் வேணாம், பணம் வரும்போது கட்டிக்கலாம், இப்போ அவசரம் கிடையாது இது அப்படின்னு சொல்லிட்டாங்க. முத்து மீனா சொன்னதை வந்து பாட்டி ஏற்றுக்கிட்டாங்க. முத்து மீனா சொல்கிறது கரெக்டு தான், உன் பசங்க வந்து நீ நீ யாருக்கிட்டையும் கையேந்தி நிற்கக்கூடாதுன்னு எதிர்பார்க்குறாங்க, அதே மாதிரியே நீ இரு, பணம் வந்துட்டு முத்து சொல்கிற மாதிரி அந்த இருபத்தேழு லட்சம் மனோஜ் பணம் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம கட்டிக்கலாம், அது வரைக்கும் வேறு ஒரு ஐடியா நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பாட்டி வந்து என்ன சொல்லிட்டாங்க, ரெண்டு ரூம் இருக்குது, மூணு ஜோடி இருக்காங்க, மாற்றி மாற்றி ஒவ்வொரு ரூம்லேயும் மாற்றி மாற்றி ஒரு ஒரு வாரம் படுத்து தூங்கட்டும், ஒரு வாரம் வந்து ஹாலில் படுத்து தூங்கட்டும் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்துட்டாங்க. மனோஜுக்கும் ரோஹிணிக்கும் மூஞ்ச பார்த்தா அப்படி இருக்குது. மனோஜ் சொல்கிறாரு, என்னால் ஏசி இல்லாமல் தூங்க முடியாது அப்படின்னு. உடனே வந்துட்டு அதெல்லாம் கிடையாது, இந்த வீட்டுக்கு வந்துட்டு இந்த வீட்டில் வந்து மூணு பிள்ளைங்களும் ஒரே மாதிரி தான், அதனால் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி படுத்து தூங்க தான் வேணும்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிட்டாங்க. முத்துவும் மீனாவும் தான் மேலே படுத்து தூங்குறேன்னு சொல்கிறாங்கல்ல, நீங்கள் எதுக்கு இப்படி சொல்கிறீங்கன்னு மனோஜ் கேட்குறாரு. முத்து சொல்கிறாரு, நான் எப்போ சொன்னேன், இன்னையிலேருந்து நான் சொல்ல மாட்டேன், பாட்டி சொல்கிறது தான் நான் கேட்பேன், இந்த இந்த வாரம் ஃபுல்லாக நான் உன் ரூமில் தூங்குவேன், நீ வந்து வெளியில் ஹாலில் படுத்து தூங்கு அப்படின்னு முத்து சொல்லிட்டார். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்படி இதோட முடிச்சிட்டாங்க இந்த கதையை. அடுத்து என்னன்னாக்கா, நம்ம ரோகிணியும் மனோஜும், ரோகிணி வந்து அவங்க ஃப்ரெண்டு நித்யாவை கூப்பிட்டுக்கிட்டு, மனோஜ் அவரோட ஃப்ரெண்டு பார்க்கு ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், அவரை கூப்பிட்டுக்கிட்டு அந்த ஷோரூமுக்கு போயிருக்காங்க. அந்த கடை வா பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறாருல, அங்கே போய் சுற்றி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அந்த ஓனர் சொல்கிறாரு, இன்னும் ரெண்டு மூணு நேரத்தில் நாளில் வந்து இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சிடும், நல்லா ஒரு பெரிய ஆளுங்களை வச்சு நீங்கள் கடை ஓப்பனிங்கை வச்சிட்டிங்கன்னா நல்லா வந்துட்டு உங்கள் கடை பேர் ஃபேமஸ் ஆகிடும், இல்லைன்னா கடை பேர் சூஸ் பண்ணிட்டீங்களா அப்படின்னோடனே, ஆ பண்ணியாச்சு, எங்கள் அம்மா பேரை தான் வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு.
உடனே வந்துட்டு நல்லா ஒரு பெரிய யாராவது நல்லா பெரிய ஆளுங்களை விஐபியை வச்சு கடையை ஓப்பன் பண்ணுங்கள், அப்போ தான் நிறைய கூட்டம் வந்து அவங்கள பார்க்குறதுக்காக கடைக்கு வருவாங்க, அப்போ உங்கள் கடை நல்லா ஃபேமஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லி ஐடியா கொடுக்குறாரு அந்த பார்க்கு ஃப்ரெண்டு. யாரை வச்சு ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு மனோஜ். மனோஜ் ஓடி போய்ட்டு அந்த கடையில் அந்த சேரை விட்ற மாதிரி இல்லை, அந்த சேரில் போய் உட்கார்றாரு ஜாலியாக. அவர் சொல்கிறாரு, ப்ரோ நீங்கள் பிச்சை எடுக்கிறதுக்கு நான் தான் உங்களுக்கு அந்த சாம் சாமியார்கிட்ட கூப்பிட்டு போயிட்டு ஐடியா கொடுத்தேன், பாதி நேரம் தான் பிச்சை எடுத்தீங்க, அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காதுன்னு நினச்ச பணமும் கிடச்சிருச்சு, சொந்தமாக பிஸ்னஸும் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, பரவாயில்ல உங்களுக்கு நல்ல நேரம் வந்துருச்சு, நீங்கள் நினச்ச மாதிரியே உட்காந்த இடத்துலையே சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க, அதே மாதிரியே அமைஞ்சிருச்சுன்னு அவர் பொறாமையாக சொல்கிறாரு. உடனே மனோஜ் வந்து ஆமாம் ஆமாம் நான் பார்த்தீங்கன்னா ஜாலியாக அந்த சே ஓனர் பாத்திர போகிறாரு, எந்திரிங்க ப்ரோ அப்படிங்கிறாரு. அவர் சொல்கிறாரு, அதெல்லாம் வந்துட்டு ஓனர்லாம் இந்த கடையே என்னோட தானே, நான் தான் வாங்க போகிறேனே, இன்னும் ரெண்டு நாளில் என் பேரில் மாறிடும் அப்படிங்கிறாரு மனோஜ். இன்னும் ரெண்டு நாள் டைம் இருக்குல்ல, அதுக்குள்ளே என்ன வேணாலும் நடக்கலாம்ல அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அவருக்கு பொறாமை தெரியுது இப்போ. அந்த பார்க்கு ஃப்ரெண்டு இருக்கார்ல, மனோஜோட பார்க்கு ஃப்ரெண்டு, இப்போவே பொறாமை தெரியுது நல்லா. அவரை பார்த்து பொறாமையாக பார்த்து தான் சொல்கிறாரு மனோஜை பார்த்து. ஆனால் ரோகிணி அதை நோட் பண்ணுறாங்க, பார்க்கலாம். ஆனால் அவங்க நித்யா சொல்கிறாங்க, நீ பயங்கரமான கேடிடி, நீ உங்கள் மாமனாரோட பணத்தில் பிஸ்னஸ்ஸு உங்கள் பேரில் ஸ்டார்ட் பண்ணுறீங்க பார்த்தியா, ரொம்ப பயங்கரமான ஆள், உஷாராக இருந்துக்க, நாளைக்கு வந்து உன் கதை தெரிஞ்சதுக்கப்புறம் மனோஜ் உனக்கு சப்போர்ட்டாக நிற்கிறாரா என்னங்கிறதே தெரில அப்படின்னா, அதெல்லாம் கிடையாது, நான் இப்போ மனோஜுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், மனோஜ் எனக்கு ஒரு பிரச்சனை ஆகும்போது அவர் எனக்கு சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்னு நம்பிக்கையாக நம்பி இருக்காங்க ரோகிணி. இதோட இருக்கா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து மீனா தான் பாத்திரம் கழுவிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பாட்டி வந்து பார்க்குறாங்க, இந்த வேலையெல்லாம் நீயே தான் பார்க்கணுமா, வேறு யாரும் பார்க்க மாட்டாங்களா அப்படின்னோடனே, இதில் என்ன பாட்டி இருக்குது, பரவாயில்ல எனக்கு பழகிடுச்சு அப்படின்னு, இதை மாதிரிலாம் இருக்கக்கூடாதுன்னு புத்திமதி சொல்கிறாங்க. நீயும் இந்த வீட்டு மருமக, நீ இப்படியே வீட்டு வேலையை மொத்தமும் பார்த்துக்கிட்டு இருந்தீன்னா வந்த ரெண்டு மருமகளும் உன்னை மதிக்க மாட்டாளுங்க, நீ வந்துட்டு இந்த வீட்டு மருமகங்கிறது உனக்கு ஞாபகம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாமியாருக்கு மதிப்பு கொடுக்கணும், மரியாதை கொடுக்கணும், எல்லாம் ஓகே தான். ஆனால் துமுறா பேசுகிற மாமியார்கிட்ட நீனும் கொஞ்சம் வாய் அடித்தாதான் முன்னேறி வர முடியும், விஜயா மாதிரி ஆளுங்கள்ட்டெல்லாம் நீ எதிர்த்து பேசினாதான் இருக்க முடியும், அதனால் உஷாராயிரு, இந்த வீட்டில் உன் பையன் உன் புருஷனும் ஒரு ஒரு ஆள், உனக்கும் இந்த வீட்டில் பங்கு இருக்குது, நீ சும்மா இதேமாரியே வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டே உட்காந்தீன்னா வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமும் இருக்காது அப்படின்னு நிறையா புத்திமதி சொல்கிறாங்க. அப்புறம் எதுக்கு ரூம்லாம் இப்போ தேவையா பாட்டி, நீங்கள் எதுக்கு பாட்டி அப்படி சொன்னீங்க, நாங்கள் யாரையும் கஷ்டப்படுத்த விரும்பலை பாட்டி அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இதே மாதிரியே பேசாத, அவங்க ரெண்டு பேரும் பணக்கார வீட்டு பொண்ணு, பாவம் அவங்க பெட் பெட்டுலேயே தூங்கியிருப்பாங்க, ஏசிலேயே இருந்திருப்பாங்க, இங்கே எங்களால் அவங்க எதுக்கு கஷ்டப்படணும் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உடனே வந்து பாட்டி திட்டுறாங்க, ஒரே மாதிரியே இருக்கணும்னு நினைக்காத, ஏன் நீ வீட்டில் வந்துட்டு கஷ்டப்பட்ட இங்கே வந்து நல்லா இருக்கணும்னு நினை, அதனால் வந்துட்டு மூணு மருமகளும் இந்த வீட்டில் ஒன்று தான், அதனால் வந்து நீ வந்து உன்னை குறைச்சி நீ தாழ்த்தி பார்த்துக்காத, என்றைக்கு இருந்தாலும் உன் சுயமரியாதையை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு பாட்டி வந்து மீனாவுக்கு புத்திமதி சொல்கிறாங்க.
உன் புருஷன் வந்துட்டு உன் மேலே இப்போ நீ சொல்கிறதெல்லாம் கேட்குறான். அப்போ புருஷன் பொண்டாட்டிக்கு நடுவில் அந்யோன்யம் ரொம்ப முக்கியம். அதனால் வந்துட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தீங்கன்னா அது ரொம்ப அதிகமாகிடும். அவன் மேலே படுத்து தூங்குறது, நீ கீழே படுத்து தூங்குறது இப்படி இருக்கக்கூடாது. கூடிய சீக்கிரம் சீக்கிரமே குழந்தை பெற்றுக்கணும். குழந்தைய பெற்று இந்த அப்போ தான் அவனுக்கு இன்னும் கொஞ்சம் குடும்பத்து மேலே ஒரு நல்ல ஒரு பிடிப்பு வரும் முத்துக்கு. அதனால் வந்துட்டு நீ எனக்கு இது வேணாம் அது வேணாம், நாங்கள் அப்படி இருக்கோம் இப்படி இருக்கோம் சொல்லாத, வீட்டில் நாலு பேருக்கு என்ன நடக்குதோ அது உனக்கும் நடக்கணும் அப்படின்னு சொல்லி புத்திமதி சொல்கிறாங்க. மீனாவும் அதை கேட்டுக்கிறாங்க. இதோட இருக்கா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரே பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது வீட்டுக்குள்ளார. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ முத்து முத்துவும் மீனாவும் இன்றைக்கி வந்து ரூமில் போயிட்டு தூங்கணும். ஆனால் மனோஜும் ரோஹிணியும் உள்ளேயே இருக்காங்க ரூம் உள்ளே. இங்கேருந்து ஓடி போய் திட்டுறாரு முத்து, ஏ ஓடுகாலி வெளியில் வாடா, ரூம் இன்றைக்கி நாங்கள் ஒரு வாரம் தூங்கணும்னு சொல்லியிருக்காங்கல்ல, வெளியில் வராமல் உள்ளே இருந்தால் என்னடா அர்த்தம்னோடனே அங்கேருந்து ரோஹிணி அங்கேருந்து எதுக்கு தேவையில்லாமல் பேசுகிறீங்க, நாங்கள் வந்துக்கிட்டு தானே இருக்கோம், ரெடியாகி தானே வரணும், என்ன வெளியிலையா போகிறீங்க, தூங்குறதுக்கு தானே வரீங்க, அது எதுக்கு ரெடி ஆகணும் அப்படின்னு. அதுக்கு தான் ஹாலில் ஒரு ஏசி போடலான்னு சொல்லி நான் சொன்னேன், நீங்கள் கேட்க மாட்டீங்கன்னு ஸ்ருதி ஆரம்பிக்கிறாங்க. இப்போவே சொன்னால் கூட எங்கள் அப்பா வாங்கி அனுப்பிடுவார் அப்படின்னு. உடனே வந்துட்டு அண்ணாமலை சொல்கிறாரு, அதெல்லாம் வேணாமா, பிறந்ததுலேருந்து நாங்கள் இந்த இடத்துல தான் இந்த பசங்க விளாண்டுருக்கானுங்க இருக்கானுங்க, இன்னும் ஒரு மாதம்தான் வெயில், அதுக்கப்புறம் வந்து மழை காலம் வந்துடும், இப்போ தேவையில்லாமல் ஒரு செலவை எதுக்கு பண்ணிக்கிட்டு இதுலேயே அட்ஜஸ்ட் பண்ணி இருக்க கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்கிறாரு. அது பரவாயில்ல, ஆனால் ரெண்டு இவளுங்க ரெண்டு பேரும் பணக்கார வீட்டு பொண்ணு, எப்படி வந்துட்டு அவளுங்க வந்துட்டு இதை மாதிரி வந்துட்டு ஹாலில் வந்து தூங்க முடியும், இவளுக்கு பிரச்சனை இல்லை, இவ எங்கே வேணாலும் படுத்து தூங்குவா, அதே மாதிரி அந்த அவளுங்க ரெண்டு பேரும் படுக்க முடியுமான்னு சொல்லி நம்ம விஜயா பேசுகிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, இன்றைக்கி அம்மாவுக்கு நிம்மதியாக தூக்கம் வந்துடும் அப்படின்னா மீனா புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆமாங்க, அவங்க என்ன பேசாட்டி போனாங்க அவங்களுக்கு தூக்கம் வராது, இன்றைக்கி பேசிட்டாங்க, அவங்களுக்கு இன்றைக்கி பேச வேண்டியதை பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட முடிச்சிருக்காங்க சிறகடிக்க ஆசையை. எப்போ பார்த்தாலும் விஜயாவுக்கு பணக்கார வீட்டு பொண்ணு பணக்கார வீட்டு பொண்ணு. அதுக்கு ஸ்ருதினாலும் கொஞ்சம் ஓகே, ஸ்ருதி வந்துட்டு ஒத்துக்கலாம். நம்ம மீ இவங்க ரோஹிணி ரோஹிணியும் அதில் சேர்ந்துக்கிட்டு ஆடுறாங்களே விஜயா பேசுகிற பேச்சுக்கு, அதுக்கு என்ன பண்ணுறது? இப்போ இதோட இருக்குது. இப்போ மீ அவ்வளோ வருத்தப்படுறாரு மனோஜும் நம்ம ரோஹிணியும். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, இப்போ கடையை வந்துட்டு பெரிய பெரிய விஐபியை வச்சு தான் நாங்கள் ஓப்பன் பண்ண போகிறோம், யாரை கூப்பிட்றதுனே தெரிலன்னு சொல்லி மனோஜ் சொல்லிகிட்டு இருக்காரு. அப்போ வந்து முத்து சொல்கிறாரு, உனக்கு அம்மாவையும் வயசான பாட்டியும் நம்ம வீட்டில் இருக்காங்க, அவங்க ரெண்டு பேரையும் கண்ணு தெரியல, யாரோ எவரோ விஐபியை கொண்டாந்து வச்சு கடை ஓப்பன் பண்ண போறியா அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாரு. உடனே விஜயா வந்து முத்து அப்படியே பார்க்குறாங்க. அவர் எவ்வளோ பாசமாக இருக்காருன்னு அவங்க எங்கே புரிஞ்சுக்கிட்டாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரோஹிணி என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு சரி நம்ம வந்து ஆன்ட்டியை வச்சே கடை ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு முடிவு எடுத்திருக்காங்க. இப்போ இதோட முடிச்சிருக்காங்க.
மனோஜிக்கு ஆனால் முகம் சரியில்லை. விஜயா வச்சு கடை ஓப்பன் பண்ணுறது முகமே சரியில்லை. விஜயா வந்து மனோஜை பார்க்குறாங்க, ஆனால் முகம் சரியில்லை. ஏன்னா அவருக்கு பேர் வைக்கிறதும் பிடிக்கல மனோஜிக்கு, அவங்க அம்மா பேரை. அவங்க அம்மா வச்சு கடை ஓப்பன் பண்ணுறதும் பிடிக்கல. முத்து சொல்கிறாரே வேறு ஆப்ஷன் கிடையாதுங்கிறதுனால ஒத்துக்கிறாரு. முத்து அந்த ஃபோ ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்காருல, அதனால தான் பயந்துக்கிட்டு அம்மா கிட்ட போட்டு காட்டிடுவாரேன்னு சொல்லி பயந்துக்கிட்டு தான் கடை பேரை அம்மா பேரை வைக்கிறாரு. இப்போ கடை ஓப்பனிங் கூட அவங்க அம்மா கையால் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. இதோட இருக்குது. என்றைக்கு இருந்தாலும் விஜயா வந்து புரிஞ்சிக்க போகிறது கிடையாது முத்துவை. முத்து ஆனால் வந்து அவங்க அம்மாவை வந்து விட்டு கொடுக்கக்கூடாது, அவங்க அம்மா தான் ராசியானவங்கன்னு அவர் நினைக்கிறாரு. ஆனால் விஜயா வந்து முழுக்க முழுக்க ஏதோ முத்து வந்து ரோட்லேருந்து எடுத்து அந்த புள்ள மாதிரி தான் நினச்சிக்கிட்டு அவங்க இருக்காங்க. மொத்த பாசமும் முத்து தான் அவங்க அம்மா மேலே வச்சுருக்காரு. அதை என்றைக்கு அவங்க புரிஞ்சிக்க போகிறாங்கங்கிறது தெரில. ஆனால் மனோஜ் வந்து அம்மா அம்மான்னு சொல்கிறாரே தவிர மனசளவில் பாசம் கிடையாது. ஆனால் முத்து வெளியில் அவங்க அம்மாவை கலாய்க்கிறாரே தவிர மனசு ஃபுல்லாக அவங்க அம்மாவும் பாட்டியும் தான், அவங்க அப்பாவும் தான், மூணு பேரும் தான் அவங்க மனசுக்குள்ளே. அது என்றைக்கு புரிய போதோ தெரில நம்ம விஜயாவுக்கு. எப்போ பார்த்தாலும் ரோஹிணியை தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறது, மனோஜை தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறது. இப்போ என்னென்னா ஸ்ருதியை பிடிச்சிக்கிட்டாங்க. ஏன்னா ஸ்ருதி பணக்கார வீட்டு பொண்ணு இல்லை, அதனால் ஸ்ருதியை பிடிச்சிக்கிட்டாங்க. ஒரு மூணு மருமக இருக்கிற இடத்துல ரெண்டு பேரும் அவ்வளோ வசதியாக பேசிட்டு ஒருத்தவங்களை மட்டமாக பேசுகிறாங்க. அதே மீனாவாக இருக்கிறத விட்டு அந்த இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு பே அவங்க பேசுகிறத காதில் வாங்கிட்டு போகிறாங்க. மற்றவங்களா இருந்தால் எப்படி இருக்கும்? அதுக்குன்னு எவ்வளோ மோசமாக எவ்வளோ இதாக அதான் சொல்கிறாங்க, ஏசி வாங்கி ஹாலில் போடலான்னு பேசுகிறப்ப இவர் அப்படி தான், அப்பத்துலேருந்து அப்படி தான், வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்க மாட்டார், அதெல்லாம் வேஸ்ட்டு செலவுன்னு சொல்லுவார். ஆனால் தேவையில்லாத சில பேரை கொண்டாந்து வீட்டுக்குள்ளே நடுகாலில் வச்சுருவார் அப்படின்னு சொல்லி நம்ம மீனாவை சொல்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, மீனா அம்மாவுக்கு இன்றைக்கி நிம்மதியாக தூக்கம் வந்துடும் அப்படின்னு. மீனாவும் அதுக்கு அதுக்கு தான் சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் அவங்களுக்கு இன்றைக்கி நிம்மதியாக தூங்குவாங்க, ஏன்னா என்ன பேசலைன்னா அவங்களால சும்மா இருக்க முடியுமா அப்படின்ட்டு. அதை மாதிரி சொல்லலாமா? அவங்க அது மாதிரி தான் பேசுகிறாங்க. கடைசியாக விஜயாவுக்கு ஏதோ பிரச்சனை வரப்போகுது, அப்போ மீனா தான் பார்க்குற மாதிரி ஆக போகுது. அப்போவும் புரிஞ்சிக்க மாட்டாங்க, அப்போ கூட வேலைக்காரி பார்க்குறான்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க அவங்க. இதோட முடிச்சிருக்காங்க சிறகடிக்க ஆசை. பார்க்கலாம். இப்போ வேற இவர் வயித்தெரிச்ச கோஷ்டியெல்லாம் கொண்டாந்து கடையை சுற்றி காட்டிட்டார் மனோஜி. அவர் பார்க்கில் உள்ள ஃப்ரெண்டு அவ்வளோ பொறாமை அவருக்கு. இவர் அந்த சேரில் உட்காந்து இப்படி சுற்றுறாரு, எம்டி சேரில் உட்காந்துக்கிட்டு. ப்ரோ நீங்கள் சொன்ன மாதிரியே உட்காந்த இடத்துல சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டிங்களே, பரவாயில்லையே, அதே மாதிரியே உங்களுக்கு அமைஞ்சிருச்சேன்னு பொறாமையாக சொல்கிறாரு. இன்னும் டைம் இருக்குது, இன்னும் உங்கள் கைக்கு மாறலை, இந்த கடை இன்னும் கைக்கு மாறலை, அது வரைக்கும் டைம் இருக்குங்கிறாரு. ஏதாவது செஞ்சு அந்த கடையை வாங்க விடாமல் ஆக்கிடுவாரா என்னங்கிறது தெரில. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நடக்கட்டும், அப்படி தான் நடக்கணும். கெட்டணம் பிடிச்ச மனோஜிக்கு அப்படி தான் நடக்கணும்.
எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாவது வந்து அடுத்தவங்களை பற்றி யோசிக்காமல் எனி டைமும் சுயநலமாகவே யோசித்தாக்கா நமக்கும் கோவம் வருமா இல்லையா? ஆ நம்ம பாவப்படுறதுக்கு ஏதாவது ஒன்று இருக்கா? எனி டைமும் முத்துவை பிடிக்கல, மீனாவை பிடிக்கல, முத்துவையும் மீனாவையும் கேவலமாக பேசுகிறத தவிர வேறு வேலையே கிடையாது அவருக்கு. ஆ அப்புறம் எங்கேருந்து நல்லது நடக்கிறது? ரோஹிணி அதை தாண்டினவங்க. அது நல்லா அவங்க நித்யா வந்து நல்லா அப்பப்போ கலாய்ச்சி விடுவாங்க ரோஹிணியோட ஃப்ரெண்டு. உனக்கு இன்னொரு பிஸ்னஸ் கூட ஸ்டார்ட் பண்ணலாண்டி, நீ வந்து ஃப்ராடு பண்ணுறது எப்படின்னு சொல்லி நீ ஆன்லைனில் ஒரு இது ஆரம்பிச்சின்னு வையேன், அது கூட உனக்கு நல்லா பிஸ்னஸில் நல்லா உனக்கு காசு கிடைக்கும் அப்படின்னு கலாய்க்கிறாங்க நல்லா. ஏன்னா அந்த அளவுக்கு தானே பொய் மேலே பொய் சொல்லிக்கிட்டு உட்காந்துருக்காங்க ரோஹிணி. பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.